Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு பூரியும் சன்னா மசாலாவும் பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பூரி நல்லா உப்பி வராது. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பூரி இப்படி புசுன்னு சூப்பராக கிடைக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு கூட ரவை, சர்க்கரை, உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயிலை நான் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மாவும் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து நம்ம பூரி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அப்படி பிசையலாம். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் இறுகலாக இருந்தால் தான் நமக்கு பூரி நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சால் போதும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே லைட்டாக எண்ணெய் தடவி நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். அடுத்து சன்னா மசாலா செய்யறதுக்கு நான் வெள்ளை கொண்ட கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூட ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு 8 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். அது வேகட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு முறி தேங்காய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், 4-5 முந்திரி பருப்பை சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் பெருஞ்சீரகம், கிராம்பு, பிரியாணி இலை, பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோன்னே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுட்ரு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சன்னா மசாலா பவுட்ரு உங்ககிட்ட இருந்துச்சா அதை கூட சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வேக வச்சுருந்த கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு. ரொம்ப மசிஞ்சு போயிடக்கூடாது. இந்த மாதிரி முழுசு முழுசாக தெரியணும். ஆனால் நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கையில் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் கொண்டக்கடலையை மட்டும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மீதி எல்லாத்தையும் நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா கூட கொண்டக்கடலை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஏன்னா இந்த சன்னா மசாலாவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அடுத்து நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கொண்டக்கடலையை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச கொண்டக்கடலை பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பு ஒரு கொதி கொதித்த உடனே மூடி போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நமக்கு சூப்பராக சன்னா மசாலா ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக திரட்டாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் தான் பூரி நமக்கு புஸ்ஸுன்னு வரும். உங்ககிட்ட இந்த மாதிரி கட்டர் இருந்தால் நீங்கள் அதை வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மூடி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுட்டேன். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை எப்போதுமே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக புஸ்ஸுன்னு வருதுன்னு. ஒரு 2 செகண்ட்லேயே நமக்கு சூப்பராக வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நான் எல்லா பூரியுமே போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு பூரி நல்லா உப்பி வருதுன்னு பாருங்கள். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.